Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா பார்த்துடலாம். ஸோ நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏப்ரல் மாதத்துடைய பன்னிரெண்டாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கடைசி மாதமான பங்குனி மாதத்துடைய முப்பதாம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெள்ளிக்கிழமை. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய வெள்ளிக்கிழமை கிடையாது. மிகவும் முக்கியமான ஒரு சக்தி வாய்ந்த வெள்ளிக்கிழமை என்று சொல்லலாம். நாளைய வெள்ளிக்கிழமை அப்படியான முக்கியமான சக்தி வாய்ந்த நாளுன்னு கேட்குறீங்களா? நாளைய வெள்ளிக்கிழமை பங்குனி மாதத்தில் சங்கடகர சதுர்த்தியானது சோமவார வெள்ளிக்கிழமை நாளில் வந்திருக்கு. ஸோ நாளைய இந்த சுக்கிர சங்கடகர சதுர்த்தியில் தொல்லைகள் தீர்க்கக்கூடிய தும்பிக்கையான விநாயகரை வழிபாடு செய்யணும். அதுவும் நாளை நாள் ஒரு பரிகாரமும் செய்யணும். அதெல்லாம் என்னங்கிறத தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ பிரச்சனை இருக்கக்கிறவங்க பிரச்சனை தீர்வதற்கு இந்த வீடியோவை பாருங்கள். உங்கள் பிரச்சனை இந்த வீடியோ பார்த்தா தீருமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக தீரும். நம்பிக்கையோடு இந்த வீடியோ பாருங்கள், உங்களுக்கு ஒரு வழி கிடைக்கும். பங்குனியில் சங்கடகர சதுர்த்தியில் நாளை நாள் விநாயகர் பெருமானை வணங்கி வழிபாடு செய்கிறது ரொம்ப முக்கியம். நம்ம தொல்லைகளையும் துக்கங்களையும் தீர்த்து எல்லா கஷ்டங்களையும் நமக்கு போக்கிடுவார் விநாயகர். பங்குனி மாதம் வழிபாட்டுக்கு உரிய மாதமாகும். பூஜைகளும் பிரார்த்தனைகளும் செய்வதற்கு உகந்த மாதம் கூட இந்த பங்குனி மாதம் சொல்லலாம். தெய்வங்கள் பலவற்றுக்கு திருமணங்கள் அரங்கேறிய ஒரு அற்புதமான மாதம்னா அது இந்த பங்குனி மாதம்தான். எனவே இந்த மாதத்தில் தெய்வங்கள் முழு சக்தியை வந்து வெளிப்படுத்தி பிரபஞ்சத்தையும் மக்களையும் அமைதிப்படுத்தி ஆனந்தத்தில் நிலைவை வந்து செய்யும். அதாவது ஆனந்தத்தை நிலையை வந்து செய்யும். அதனாலேயே இந்த பங்குனி மாதத்தில் தெய்வ வழிபாடு ரொம்ப முக்கியமானதாக கருதப்படுது. பங்குனி மாதத்தில் ஐயப்பனுடைய அவதார தினம் நிகழ்ந்தது. ராமபிரானின் அவதார நன்னாளும் நிகழ்ந்தது. ஸ்ரீவள்ளி அவதரித்ததும் பங்குனி மாதத்தில் தான். இத்தனை பெருமையும் புண்ணியமும் நிறைந்த மாதத்தில் விநாயகர் பெருமானை வழிபட்டு வந்தாலே உன்னத பலன்கள் நமக்கு கிடைக்கும் என்று ஆச்சாரிய பெருமக்கள் குறிப்பிடுறாங்க. பொதுவாக எந்த தெய்வத்தை வணங்குவதாக இருந்தாலும் முதல்ல பிள்ளையார் வழிபாடு தான் செய்ய வேண்டும் என்று சாஸ்திரமே வந்து விவரிக்கிறது. ஆகம விதிப்படி ஆலயங்களில் முதல்ல பிள்ளையாரை வணங்குகிறோம், அதன் பின்னரே மூலவரை தரிசிக்கணும். பூஜை புனஸ்காரங்கள் எல்லாமே முதன்மையானது விநாயகருக்கு தான். விநாயகர் முழுமுதற் கடவுள் என்று இதனாலேயே போற்றப்படுறாரு. பிரம்மாண்டமான கோயிலும் பிள்ளையாரை நாம தரிசிக்கலாம். தெருமுனையில் இருக்கக்கூடிய கோயில்லையும் பிள்ளையாரை தரிசிக்கலாம். ஆற்றங்கரையிலும் குளக்கரையிலும் கூட அரச மரத்தடி நிழலில் கூட பிள்ளையார் அற்புதமாக காட்சி தருவார். நமக்கு அருளையும் பொருளையும் அள்ளித்தரக்கூடிய விநாயகர் எங்கு வேணாலும் இருப்பார், எப்படி வேணாலும் இருப்பார். நம்ம விக்னங்களை எல்லாம் தீர்த்து அருளக்கூடிய சக்தி அவர்கிட்ட இருக்குது. அதனால தான் அவருக்கு விக்ன விநாயகா என்ற திருநாமமும் அமைந்தது.
கணங்கள் என்றால் பொழுதுகள் என்று அர்த்தம். நம்மளுடைய ஒவ்வொரு கணத்துக்கும் அதிபதி பிள்ளையார் மட்டுமே. அதனால தான் அவருக்கு கணபதி எனக்கூடிய திருநாமமும் அமைந்தது. இப்படி அவருடைய பெயரை சொல்லிக்கொண்டு அவருடைய அதிசயத்தை சொல்லிக்கிட்டே இருக்கலாம். இத்தனை பெருமைகள் கொண்ட பிள்ளையாருக்கு உகந்த சங்கடகர சதுர்த்தி நன்னாள் நாளை நாள் வருது. நாளை முப்பதாம் தேதி சங்கடகர சதுர்த்தி. பங்குனி மாதத்தில் இந்த சங்கடகர சதுர்த்தி வருவது ரொம்ப விசேஷம். இந்த நன்னாளில் நாளை நாள் பிள்ளையாரை வந்து கோவிலில் போய் தரிசனம் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா வீட்டிலேயே கூட பிள்ளையாரை தரிசனம் பண்ணுங்க. விநாயகருக்கு நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவருக்கு உகந்த பாராயணம் வந்து செய்யணும். அவர் சம்மந்தப்பட்ட பாராயணம் வந்து செய்யணும். மகா கணபதி மந்திரம் தெரிஞ்சால் அது ஜெபிங்க. நாளை நாள் அந்த மந்திரமோ பாராயணமோ செய்து ஜெபித்து வேண்டிக் கொள்ளுங்க. உங்கள் கஷ்டம் எல்லாமே வந்து கூடிய விரைவில் தீங்கும். அதுக்கப்புறம் விநாயகர் பெருமானுக்கு நாளை நாள் ரொம்ப பிடிச்சது அருகம்புல் தான். அதனால் நாளை நாள் அருகம்புல்லை சாத்தி வேண்டிக் கொள்ளுங்க. அது ரொம்பவே மகத்துவம் மிக்கது. அது மட்டும் இல்லாமல் நாளை நாள் பிள்ளையாருக்கு வெள்ளருக்கு கிடைச்சா கூட அதை கூட வாங்கி மாலை மாறி சாத்தலாம். ஸோ எது கிடைக்குதோ அதை வாங்கி சாத்தி வேண்டிக் கொள்ளுங்க. உங்கள் விக்னங்கள் எல்லாம் பறந்தோடு கவலைகள் அனைத்தும் காணாமல் போகும். தூக்கங்களை எல்லாம் கூட எல்லா பிரச்சனையுமே வந்து சரி செய்வார். துக்கங்களை எல்லாம் கூட போக்கிடுவார். ஆக மொத்தம் பிள்ளையாரை நாளை நாள் வழிபாடு மட்டும் செய்யாமல் இருக்காதிங்க. பிள்ளையாரை சிம்பிளாக நான் சொன்னது போல் வழிபாடு வந்து செய்திடுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாளை நாள் பரிகாரமும் செய்கிறதுக்கு உகந்த நாளாக வந்திருக்கு. ஸோ பிள்ளையாருக்கு உகந்த இந்த பரிகாரத்தை செய்யும்போது பிள்ளையாருடைய அருளால் உங்கள் கஷ்டங்கள் எல்லாமே வந்து நீங்கும். அதனால் பிள்ளையாருக்கு உகந்த இந்த பரிகாரத்தையும் நாளை நாள் செய்திடுங்க. வாங்க என்ன செய்யணுங்கிறத இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்கலாம். பொதுவாக வாழ்க்கைன்னு எடுத்துக்கிட்டால் குடும்பம்னு இருக்கும். அந்த குடும்பத்தில் கொட்டி கிடக்கக்கூடிய பிரச்சனைகள் நிறைய இருக்கும். அந்த மாதிரியான பிரச்சனைகளை சரி செய்யறதுக்கு கொட்டைப்பாக்கு வைத்து நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை நாளை நாள் விநாயகர் நினச்சி செய்யுங்க. குடும்பத்தில் கொட்டி கிடக்கக்கூடிய பிரச்சனை உடனடியாக கொட்டைப்பாக்கு பரிகாரம் செய்யறதன் மூலிமா நீங்கும். குடும்ப பிரச்சனைகளுக்கு பஞ்சமே இருக்காது. அதிலும் விட தெரியாமல் தேங்கி நிற்கக்கூடிய பிரச்சனைகள் ஏராளமாக இருக்கும். பிரச்சனைகளை சரி செய்ய முடியாமல் அதை நாம் அப்படியே விட்டு வைத்திருப்போம். உங்களுடைய குடும்பத்தில் இப்படி விடை தெரியாமல் இருக்கக்கூடிய ஏதாவது பிரச்சனைகள் இருக்கிறதா? அதற்கு தீர்வு காண முடியாமல் தவித்து வருகிறீர்களா? அப்பனா இந்த எளிமையான ஆன்மீக சொல்லக்கூடிய பரிகாரத்தை நாளை நாள் நீங்கள் செய்து பாருங்கள். இது உங்களுக்கான பரிகாரம்தான். விடை தெரியாத குழப்பங்களோ குடும்பத்தில் அப்படி என்ன பிரச்சனை வரப்போகிறது என்றெல்லாம் நிறைய நாம் யோசிச்சிருப்போம். அப்படி இருந்தும் விடை தெரியாத குழப்பங்கள் நிறைய இருக்கும். நீண்ட நாட்களாக பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி கூட இருப்போம். சில குடும்பங்களில் பிள்ளைகளால் பிரச்சனை இருக்கும். சில குடும்பங்களில் நாத்தனார் மாமியார் இந்த உறவுகளில் பிரச்சனை இருக்கும். சில குடும்பங்களில் பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்கும். சில குடும்பங்களில் சொத்து பத்து கோர்ட் கேஸ் வழக்குகள் என்று பிரச்சனைகள் இருக்கும். இப்படி நிறைய பிரச்சனைகள் விடை தெரியாமல் அப்படியே பாதியிலே நின்று கொண்டிருக்கும். சில குடும்பங்களில் சுபகாரிய தடை இருக்கும்.
இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு தீர்வு காணுவதற்கு தான் இந்த ஒரு பரிகாரம். ஸோ இந்த பரிகாரத்தை பிரச்சனைகள் எந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்தாலும் சரியாகும். ஸோ அது என்ன பரிகாரம் அப்படிங்கிறத இப்போ நான் சொல்கிறத இந்த வீடியோவில் தெரிஞ்சுட்டு விடிய தெரியாத பிரச்சனைகளுக்கு தீர்வு காண நாளை நாள் விநாயகரை நம்பி இதை செய்யுங்க, நல்லதே நடக்கும். இந்த பரிகாரத்துக்கு நமக்கு ஏழு கொட்டைப்பாக்குகள் தேவை. அதோடு மஞ்சள் நிற துணி தேவை. கொட்டைப்பாக்குகள் என்றால் களிப்பாக்கு என்று சொல்லுவாங்க அல்லவா, சாமி கும்பிடும்போது வெத்தலைக்கு மேலே வைப்போமோ அதை தான் நமக்கு தேவைப்படும். அதனால் அதை எடுத்துக்கொள்ளுங்க. ஸோ நாளைய வெள்ளிக்கிழமை காலை ஆறு மணிலேருந்து ஏழு மணிக்குள் இந்த பரிகாரத்தை வீட்டிலேயே செய்யுங்க. அதுக்கப்புறம் விநாயகருக்கு மற்ற பூஜை புனஸ்காரங்கள் செய்யுங்க. முதல்ல மஞ்சள் நிற துணியை எடுத்து அந்த மஞ்சள் நிற துணியில் எடுத்துக்கிட்ட ஏழு கொட்டைப்பாக்குகளையும் வைத்து விடுங்க. அதுக்கப்புறம் விநாயகரை மனசார வேண்டி குலதெய்வத்தை நினைத்து முடிச்சு போட்டு விடுங்க. இதை வந்து விநாயகர் இருக்கக்கூடிய உங்கள் ஃபோட்டோவுக்கு கீழே வந்து வைத்து விடுங்க ஒரு பேப்பரில். அதுக்கப்புறம் உங்களுடைய பிரச்சனைகளை எழுதுங்க. ஒரே ஒரு பிரச்சனை உங்களுடைய வீட்டில் தீர்க்க முடியாமல் இருக்குள்ள அந்த பிரச்சனையை மட்டும் ஃபஸ்ட்டு எழுதுங்க. அந்த பிரச்சனை எழுதி அந்த கொட்டைப்பாக்கு முடிச்சுக்கு அடியிலேயே அந்த பேப்பரை வைத்து விடுங்க. ஸோ இப்படி நாளைய வெள்ளிக்கிழமை காலை ஆறு மணிலேருந்து ஏழு மணிக்கு இதை செய்துட்டிங்கன்னா ஒரு தொடர்ந்து அடுத்து வரக்கூடிய சதுர்த்தி வரைக்கும் பிள்ளையாருக்கு வீட்டிலேயே விளக்கேற்றி அந்த நேரத்தில் வந்து வேண்டிக் கொள்ளுங்க. மன உருகி வேண்டுதல் வைத்து குலதெய்வத்தையும் பிரார்த்தனை செய்து வாருங்க. அடுத்து வரக்கூடிய சங்கடகர சதுர்த்திக்குள்ளே உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறும். ஸோ வெள்ளிக்கிழமை தோறும் இந்த வழிபாட்டை செய்தால் உங்கள் வேண்டுதல் விநாயகரிடம் சொன்னால் உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய தீர்க்க முடியாத பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். பிரச்சனை முடியும் வரையும் அந்த மஞ்சள் நிற முடிச்சுக்கு அடியில் பேப்பர் அப்படியே பூஜை அறையிலேயே இருக்கட்டும், எங்கே மாற்றி வைக்க வேண்டாம். நிச்சயமாக இந்த பரிகாரத்தை செய்த பின்பு உங்கள் பிரச்சனைக்கு ஒரு விடிவு காலம் பிறக்கும். பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கிடைத்த பிறகு அந்த பேப்பரை எடுத்து கிழித்து போட்டு விடுங்க. கொட்டைப்பாக்கை எடுத்து செடி கொடிகளுக்கு கீழே போட்டு விடுங்க. அவ்வளவுதான். இந்த பரிகாரம் எப்போ வேணாலும் உங்களுக்கு பலிக்கலாம். அதனால் பழித்த உடனே அதை வந்து அந்த மாதிரி வந்து கிளியர் பண்ணிடுங்க. உங்கள் பணம் சம்மந்தப்பட்ட அனைத்து பிரச்சனைகளுக்கும் இது மூலிமா தீர்வு கிடைக்கும். ஸோ பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை மட்டும் இல்லை, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். ஸோ நம்பிக்கையோட இந்த பரிகாரத்தை செய்து பாருங்கள், நல்லதே நடக்கும். ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பங்குனி மாத சதுர்த்தியுடைய சிறப்பையும் பங்குனி மாத சதுர்த்தியில் செய்ய வேண்டிய பரிகாரத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணேன். ஸோ இது ரெண்டுமே ஒரே வீடியோவில் தெரிஞ்சுக்கிட்டது கண்டிப்பாக நிறைய பேருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். மெயினாக தீர்க்க முடியாமல் இருக்கக்கூடிய பல பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய பரிகாரத்தை தெரிஞ்சது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். ஸோ இந்த தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப நாளை நாள் இதற்கேற்ப நடந்துக்குங்க.
இதை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து அவங்களும் பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ வந்து பார்க்கட்டும். அவங்களும் வந்து பிரச்சனைலாம் இருந்ததுன்னா இந்த பரிகாரத்தை தெரிஞ்சு அவங்களும் இந்த பரிகாரத்தை பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பயனடையட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அது ஒன்று பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.